திருவோண நட்சத்திரம்ங்கிறது அழகு பொருந்திய சந்திர பகவானுடைய பூரண அருள் பெற்ற ஒரு நட்சத்திரம்.
சரி.
அது பாருங்க, 4 பாதங்களும் காலச்சக்கரத்தினுடைய 10வது ராசின்னு சொல்லக்கூடிய மகர ராசியிலே உழைப்பிற்கு உன்னதம் என்று சொல்லக்கூடிய ராசியில சனி பகவானுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தினுடைய சிறப்பு என்னன்னா, ஒரு நட்சத்திரத்தினுடைய பெயர்லேயே அதனுடைய தன்மை இருக்கும்னு சொல்லுவாங்க. திரு ஓணம், மதிப்பான, மதிப்பு மிக்க, மரியாதை மிக்க, மகிழ்ச்சியுள்ள எல்லா விஷயங்களுமே திருவோணத்தினுடைய ஒரு சிறப்பு. அதனாலதான் 27 நட்சத்திரங்கள்ல 2 நட்சத்திரத்துக்கு தான் திரு அப்படிங்கிற விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கும். ஒன்று திருவாதிரை, இன்னொன்னு திருவோணம். காக்கும் கடவுள் பெருமாளை பத்தி நம்ம பார்த்துருக்கோம். அவர் தான் காக்கிற கடவுள். ஆனா அப்படி காக்கக்கூடிய அந்த பெருமாளை அந்த 10 அவதாரங்கள்ல 5வது அவதாரம் என்று சொல்லக்கூடிய வாமன அவதாரத்தை மகாபலி சக்கரவர்த்தியினுடைய அந்த அதிகாரத்தை அடக்குவதற்காக எடுத்த ஒரு அற்புதமான அந்த அவதாரம் தான் அந்த வாமன அவதாரம். அந்த திருவோண நட்சத்திரம். அதனாலதான் இந்த திருவோண நட்சத்திரங்கிறது ஒரு மாநிலமே ஒரு நாடே கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான நட்சத்திரம். திருவோணத்திலே பிறந்தவர்களும் கொண்டாடப்படக்கூடியவர்களாக இருப்பதற்கு அந்த நட்சத்திரத்தினுடைய சிறப்புக்கு இது ஒன்றே போதுமானது.
போதுமானது.
அதே மாதிரி இவர்களுக்கு அந்த காக்கும் கடவுள் பெருமாள்னு சொல்றோம் இல்லையா, ஒரு விஷயத்தை காக்கவும் தெரியும், அதிகாரத்தை அடக்கி ஆளவும் தெரியும். அன்பிற்கு அடிமையாவார்கள், அதிகாரத்திற்கு ஒருபோதும் திருவோண நட்சத்திரக்காரர்கள் அடிமையாக மாட்டார்கள்.